இந்திய ஜனநாயக கட்சி சார்பில் முப்பெரும் விழா. இந்திய ஜனநாயக கட்சியின் திருப்பூர் மாவட்டம் சார்பில் பதினாறாம் ஆண்டு அமைப்பு தின விழா, ஐந்து ஆயிரம் பேருக்கு அன்னதானம் வழங்கும் விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என முப்பெரும் விழா திருப்பூர் புதிய பஸ் நிலையம் முன்பு நடைபெற்றது. விழாவுக்கு மாவட்ட தலைவர் பி என் ஆர் பாரி கணபதி தலைமை தாங்கினார். இணை பொதுச் செயலாளர்கள் லீமாரோஸ் மார்டின், சண்முகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் பேசிய லீமாரோஸ் மார்டின், ஐ.ஜே.கே. நிறுவனர் பாரிவேந்தர் கைகாட்டும் கூட்டணி அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும். மேலும் ஐ.ஜே.கே. சார்பில் தேர்தலில் வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் மக்களின் குரலாக எதிரொலிப்பார்கள் என்று தெரிவித்தார். நிகழ்ச்சியில் மாநில விளம்பர பிரிவு செயலாளர்களாக கலந்து கொண்டு வாழ்த்தி பேசினார்கள். முன்னதாக திருப்பூர் குமரன் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது டன், மாவட்ட தலைவர் பாரி கணபதி தலைமையில் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் மாநில, மாவட்ட நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
திருப்பூர் தகவல்கள் மற்றும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள TirupurTimes சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.